Rishi T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள். பதினெட்டு சித்தர்களும் ஒரே இடத்துல இருக்கிறது இந்த கோயில் மட்டும்தான் சொல்லி சொல்கிறாங்க. இது கரெக்டாக எங்கே இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரகனூர் ரிங் ரோடு அந்த சுற்றுச்சாலையிலேருந்து ராமநாதபுரம் போகிற வழியில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் கீழடின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக் ஊருக்குள்ளே ரைட் சைடில் வளைஞ்சு உள்ளே போனீங்கன்னா இந்த பதினெட்டு சித்தருடைய கோயில் வருது. இந்த கோயிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா மிக தொன்மையான வரலாறு. சித்தர்கள் அங்கே வந்துட்டு போனதாகவும் நிறைய வரலாறு சொல்கிறாங்க. எல்லா சித்தரும் இந்த இடத்துல இருக்காங்க. மூலவராக வந்து அகத்தியர் இருக்கிறாரு. இதில் அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிதக்கும் கல் ஒன்று இங்கே இருக்குது. அதையும் நாங்கள் பார்த்துருக்கோம், அதையும் வீடியோ எடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்துக்கோங்க. இதுதான் கீழடியில் அந்த போர்டுலேருந்து உள்ளே வந்து ரைட் சைடில் திரும்புகிறீங்க. ரைட் சைடில் திரும்பினோடனே கொஞ்சம் தூரத்துலேயே அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த கோயில். கோயில் சாரி இது இல்லை, அதுக்கு அதுக்கு அடுத்து இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இருக்குது. பதினெட்டு சித்தர்களும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்களும் எங்கே ஜீவசமாதி ஆனாங்கன்ற அதில் தெளிவாகவும் எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்துக்கோங்க. இதெல்லாம் போய் கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்க்கணுன்றக்காக தான் நாங்கள்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த கோயிலெலாம் சுற்றி எடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு நீங்கள் போய் பார்ப்பீங்க, உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றக்காக தான் உங்களுக்கு நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலில் நிறையா கு சுற்றுலா சம்மந்தமான வீடியோக்கள், கோயில் சம்மந்தமான வீடியோக்கள், அதிர்ஷ்ட சம்மந்தமான வீடியோக்கள், ராசி சம்மந்தமான வீடியோக்கள்லாம் நிறைய அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வருங்காலத்தில் இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் தர நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். நம்ம சேனலை நிறையா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் இது மூலியமாக கிடைக்கும். உங்களுக்கு நடிக்க விரும்புபவர்கள் வரலாம், வசனம் பேசுபவர்கள் வரலாம். நிறைய உதவிகள் இந்த சேனல் மூலியமாக நிறையா நாங்கள் செய்ய போகிறோம். அதற்கான அப்டேட்லாம் கூடிய சீக்கிரத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் பார்த்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நிறைய கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் அளவுக்கு அதிகமாக அது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் மிக்க நன்றி. பார்த்துக்கோங்க. இதுதான் கீழடி பதினெட்டு சித்தர்கள் கோயில். மூலவராக வந்து அகத்தியர் இருக்கிறாரு. ரொம்ப விசேஷமான கோயில். கண்டிப்பான முறையில் போய் பார்த்துட்டு வாங்க. முருகர் இருக்கார், விநாயகர் இருக்கார். சித்தர்கள்லாம் எங் ஒவ்வொரு சித்தரும் அந்த சித்தருடைய பேர், அவங்க ராசி பலன்கள், அவருடைய நட்சத்திரம், அவங்க எங்கே ஜீவ சமாதி ஆயிருக்காங்க அப்படின்ற புள்ளி விவரமாக அதில் இந்த கோயிலில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. பதினெட்டு சித்தர்களும் இருக்க ஒரே கோயில் இந்த கோயில் மட்டும்தான் சொல்லி சொல்லி சொல்கிறாங்க.
அதனால அந்த சே அந்த கோயிலை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே மிகப்பெரிய புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். மிதக்கும் கல் இருக்குது, அதையும் பாருங்கள். நானே நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் கல் மிதக்கும்னு. இந்த கோயிலில் கண்ணால் பார்த்தேன், வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த தொட்டிக்குள்ளே தான் கல் மிதக்கிற கல் இருக்குது. உள்ள அகத்தியர் இருக்கார். பதினெட்டு சித்தர்கள் கோயில் இது. பாருங்க. அனுமதி கேட்டு தான் அந்த வீடியோலாம் எடுத்திருக்கோம். மக்கள்கிட்ட இந்த மாதிரி கோயில்லாம் இருக்குன்னு வெளியே சொல்கிறதுக்காக மட்டும்தான் எடுத்திருக்கோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க, உதவி செய்யுங்க. எல்லா சித்தர்களும் கண்டிப்பாக அதில் இங்கே உள்ள வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சித்தராக நாங்கள் காமிக்கிறோம், பார்த்துக்கோங்க. கடைசிலையும் என் இந்த சித்தருடைய பேர், அவங்க என்ன நட்சத்திரம், அவங்க எங்கே சமாதி ஆயிருக்காங்க, எல்லா ஜீவ சமாதி ஆயிருக்காங்கன்ற முதற்கொண்டு எல்லாமே அதில் விவரமாக அதில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம முறையில் இந்த இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. சித்தர்கள் வந்து நம்மளுக்கு வந்து நேரடியாக காட்சி தர மாட்டாங்க. யார் ரூபத்துலையாச்சும் கண்டிப்பாக நம்மளுக்கு காட்சி தந்து நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்த்து வைப்பாங்கன்னு வரலாறு. பாருங்கள். நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து நிறையா கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறோம். நம்ம சேனல் வந்து நீங்கள் வந்துட்டு அதை பலருக்கும் உதவி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஸ்கிப் பண்ணாமல் நிறையா பாருங்கள். உங்களுக்கு உள்ள பயனுள்ள தகவல்கள் தான் அதில் கொடுத்துருக்கோமே தவிர நம்ம தேவையில்லாமல் எதுவும் நம்ம உள்ளே கொடுக்கல. தமிழ்லைனில் ஒன்றும் சொல்லலை, உள்ள வீடியோவில் ஒன்றும் சொல்லலை. தமிழ்லைனில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை தான் நம்ம வீடியோலையும் சொல்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் நாங்கள் சொல்கிறோமே தவிர ஏதாவது குறைகள் இருந்தாலும் அதை சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். பாலாம்பிகை அம்மன் பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க, நல்லா பாருங்க. போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பதினெட்டு சித்தர்களும் ஒரே இடத்துல கோயில் இருக்குது, இது ஒன்று தான் மட்டும் சொல்கிறாங்க. அதனால் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சித்தர்கள் அருள் கண்டிப்பாக கிடைச்சுன்னா சிவனோட அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பான முறையில் போய் பாருங்க. ஏன்னா திரும்பி திரும்பி பார்க்குறது பாருங்க, பார்த்து சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொல்கிறானே எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. இந்த மாதிரி கோயில் இருக்குது அப்படின்னு மக்களுக்கு தெரிவிக்க மட்டுமே நம்ம சேனல். இதான் அந்த மிதக்கிற கல், தண்ணிக்குள்ள மிதந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இது மிதக்கிற கல். நான் கேள்விப்பட்டிருக்கேன், கண்ணால் இங்கே தான் பார்த்தேன். அதை பாருங்க, அந்த கல் எப்படி மிதக்குது பாருங்க. மிதக்குதுங்களா? அதான் ராமர் பாலத்தை கட்டினதுக்கு இந்த கல் தான் பயன்படுத்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. சிவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இந்த கோயிலெலாம் போய் பார்க்க முடியும் நம்மளால். அவர் அருள் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த கோயிலெலாம் போய் நம்மளால் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக நம்மளால் அடித்து நாங்கள் சொல்லுவோம். சித்தரை பார்த்தீங்கனாலே சிவனை பார்த்த மாதிரி தான். சிவன் வேற இல்லை, சித்தர் வேற இல்லை. சிவனுடைய தொண்டர்கள் தான் சித்தர்கள். சித்தர்களை பார்த்தாலே நீங்கள் சிவனை பார்த்த மாதிரி தான். சிவனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும். நம்ம சேனலில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஆகிருக்கு. பார்வையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிறப்பு வாய்ந்த கோயில். இந்து அறநிலைத்துறை கீழே வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்பர்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா. பிரம்மாக்கெலாம் அவ்வளோ கோயில் இல்லை. இதில் பிரம்மா சிலையெல்லாம் இங்கே இருக்குது, நாங்கள் பார்த்தோம். இவர் ஒரு சித்தர். அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ஸ்தல வரலாறு நல்லா பொறுமையாக படித்து பார்த்துக்கோங்க ஸ்டாப் பண்ணிவிட்டு. நீங்கள் படிக்கணுமே இருக்குன்றக்காக தான் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்திருக்கோம். நல்லா ஸ்கி இது ஸ்டாப் பண்ணி பார்த்து நல்லா படித்து தெரிஞ்சுக்கோங்க. தேடி ரொம்ப அலைய வேண்டியதெல்லாம் இல்லை. கீழடிக்குள்ளே நுழையிற இடத்துல ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த கோயில் இருக்குது. ஜீவசமாதி திருவாவடுதுறை, மாதம் புரட்டாசி, நட்சத்திரம் அவிட்டம். குதம்பகை குதம்பை சாரி குதம்பை சித்தர் ஜீவசமாதி வந்து மயிலாடுதுறை, மாதம் ஆடி, நட்சத்திரம் விசாகம். கமலமுனி ஜீவசமாதி திருவாரூர், மாதம் வைகாசி, நட்சத்திரம் பூசம். மச்சமுனி ஜீவசமாதி திருப்பரங்குன்றம், மாதம் ஆடி, நட்சத்திரம் ரோகிணி. கொங்கனூர் ஜீவசமாதி திருப்பதி, மாதம் சித்திரை, நட்சத்திரம் உத்திராடம். சட்டைநாதர் ஜீவசமாதி ஸ்ரீரங்கம், மாதம் ஆவணி, நட்சத்திரம் கோரக்கர். ஜீவசமாதி வடக்கு பொய்கையூர், மாதம் கார்த்திகை, நட்சத்திரம் ஆயிலியம். போகர் ஜீவசமாதி பழனி, மாதம் வைகாசி, நட்சத்திரம் பரணி. கருவூரார். ஜீவசமாதி தஞ்சாவூர், மாதம் சித்திரை, நட்சத்திரம் அஸ்தம். பாம்பாட்டி சித்தர். ஜீவசமாதி சங்கரன்கோவில், மாதம் கார்த்திகை, நட்சத்திரம் மிருகசீரிசம். தன்வந்தரி. ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோவில், மாதம் ஐப்பசி, நட்சத்திரம். வால்மீகி. ஜீவசமாதி எட்டுக்குடி திருவாரூர், மாதம் புரட்டாசி, நட்சத்திரம் அனுசம். நந்தி தேவர். ஜீவசமாதி காசி, மாதம் வைகாசி, நட்சத்திரம் விசாகம். பதஞ்சலி சித்தர். ஜீவசமாதி ராமேஸ்வரம், மாதம் பங்குனி, நட்சத்திரம் மூலம். இடைக்காட்டார். ஜீவசமாதி திருவண்ணாமலை, மாதம் புரட்டாசி, நட்சத்திரம் திருவாதிரை. சுந்தரநாதர். ஜீவசமாதி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், மாதம் ஆவணி, நட்சத்திரம் ரேவதி. ராமதேவர். ஜீவசமாதி அழகர் கோவில், மாதம் மாசி, நட்சத்திரம் பூரம். பாலாம்பிகை அம்மன். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். Rishi TV.